Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, ஜாக்கிரதையுள்ளவனுடைய கை ஆளுகை செய்யும். ஆதார வசனம் 1 தீமோத்தேயு 5ஆம் அதிகாரம் 8வது வசனம். ஒருவன் தன் சொந்த ஜனங்களையும் விசேஷமாக தன் வீட்டாரையும் விசாரியாமற் போனால் அவன் விசுவாசத்தை மறுதலித்தவனும் அவிசுவாசியிலும் கெட்டவனுமாயிருப்பான். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நீதிமொழிகள் 24ஆம் அதிகாரம் 3, 4, 5 வசனங்களில் வீட்டிலுள்ள செல்வங்களை சேருகிற சம்பத்தை பற்றி பேசுகிறது என்று நம்மில் பலர் வியாக்கியானம் கொடுக்கிறார்கள். உண்மையாக இருந்தாலும் அதனுடைய கரு பொருள் வீடு ஞானத்தால் கட்டப்பட்டு விவேகத்தினாலே நிலை நிறுத்தப்படும் என்பது கணவன் மனைவியின் பங்கு பற்றி பேசப்படுகிறது. தங்களது குடும்பத்தை விசாரிப்பது, உறவுகளை சரி நிலையில் பேலன்ஸாக வைத்துக் கொள்வது, பிள்ளைகளை சிறு வயதிலிருந்தே பக்தியும் விசுவாசமுள்ள பிள்ளைகளாக வளர்ப்பது, சாட்சியுள்ள குடும்பமாக இருப்பது, பெற்றோர்களை கனப்படுத்தி அவர்களை சரியாக கவனித்து நடத்துவது, இவைகளைத்தான் குறிக்கிறது. ஞானம் விவேகம் என்பது இன்று நாம் செய்யக்கூடியவைகள், எடுக்கிற முடிவுகள், தெரிந்தெடுப்புகள் நாளைய எதிர்காலத்தில் நம் குடும்பத்தை ஆவிக்குரிய வாழ்வை பாதிக்குமா அல்லது உதவி செய்து ஊக்குவிக்குமா என்று யோசித்து செயல்படுவதுதான் ஞானம் விவேகம். நீதி 31ஆம் அதிகாரத்தில் 10வது வசனத்திற்கு மேல் ஒரு ஸ்திரியை பற்றி பேசுகிறது. இது புருஷனுக்கும் பொருந்தும். அவள் ஞானமும் விவேகம் உள்ளவள். படித்து பாருங்கள் அவளுடைய செய்கைகளை. விசாரணை என்பது என்ன? நல்லா இருக்கீங்களா? எப்படி போகிறது பிஸ்னஸ் எல்லாம்? எப்படி போகிறது படிப்பு? இப்படி கேட்பதல்ல. இந்த விசாரணை வெளியில் இருப்பவர்கள் நம்மை பார்த்து கேட்பது அதுவல்ல காரியம். வீட்டில் மனைவி சமையல் வீட்டு காரியங்களை பொறுப்பெடுத்து நடத்துகிறாள். கணவன் சம்பாதிப்பது, சேர்த்து வைத்தல், செலவழித்தல், அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணுதல் இதை கவனிக்கிறான் என்றால் இத்தோடு இவர்கள் பொறுப்பு முடிந்தது என்பது அல்ல. இது வேலையை பிரித்து கொண்டு சுலபமாக இருப்பதற்காக செய்கிறார்கள், அவ்வளவுதான். மற்றபடி ரெண்டு பேருக்கும் 100% பொறுப்பு. குடும்பத்தின் அனைத்து நிலவரம் தெரிந்திருக்க வேண்டும். 50-50 அல்ல, 100-100. இது அவர்கள் டிபார்ட்மெண்ட் என்று சொல்வதை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். இருவருக்கும் எல்லாமே தெரிந்திருக்க வேண்டும். இருவருடைய கண்ட்ரோலில் தான் குடும்பம் இருக்க வேண்டும். பிள்ளைகள் சூப்பராக இருந்தால் கணவன் என் பிள்ளையாக்கும் என்று பெருமிதம் கொள்வதும், பிள்ளை சரியில்லை என்றால் மனைவியை கை நீட்டி வளர்ப்பு சரியில்லை என்று சொல்வது பொறுப்புள்ள குடும்ப தலைவனுக்கு சரியில்லை. 1 சாமுவேல் 2ஆம் அதிகாரத்தை படியுங்கள். ஆசாரியன் தான் ஏலி. பிள்ளைகளை சிறுவயதிலிருந்தே தெய்வ பயத்தோடு ஒழுக்கத்தோடு ஒழுங்கோடு வளர்க்காததால் அவர்கள் வளர்ந்த பின் ஏலியின் பேச்சை கேட்கவில்லை, வீணாய் போனார்கள். பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள். பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாக இருக்கும். ஏசாயா 54:13 உண்மைதான்.
இப்படி கர்த்தரால் போதிக்கப்பட்டு விடுவதற்கும் அவருடைய சமாதானம் எப்போதும் நிறைவாய் இருப்பதற்கும் பெற்றோர்கள் பிள்ளைகளை சிறு வயதிலிருந்தே கவனித்து வளர்க்க வேண்டும். ஆகாரம் பார்த்து பார்த்து கொடுப்பதோடு கடமை முடிந்துவிடவில்லை. அவர்கள் காலையில் எழுந்ததும் ஆண்டவர் சமூகத்தில் அமர்ந்து தேவனை கருத்தோடு தேடுகிறார்களா? வேதம் வாசிக்கிறார்களா? எதற்கும் முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள்? ஞாயிறு ஆராதனைக்கு சனிக்கிழமையை ஆயத்தமாகிறார்களா? யாரோடு அசோசியேஷன் கொண்டிருக்கிறார்கள்? யாரோடு அதிகமாக பழகிறார்கள் என்பதை கவனிக்க வேண்டும், வழி நடத்த வேண்டும். பெற்றோர்கள் பெரியவர்களை மதிக்கவும் மற்றவர்களுக்கு உதவி செய்யும் பண்பையும் ஊட்டி வளர்க்க வேண்டும். யோசுவா 24ஆம் அதிகாரம் 15வது வசனத்தில் அவன் சொல்லுகிறான், நானும் என் வீட்டாருமா என்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்று தைரியமாக அறிக்கை செய்தான் என்றால் அவன் முழு குடும்பத்தின் ஆளுகை, அதிகாரம், விசாரணை அவன் கையில் இருந்தது என்பதாகும். நான் கட்டளையிட்டால் என் குடும்பத்தில் உள்ள அனைவரும் அப்படியே கேட்டு நடப்பார்கள் என்பதாகும். இதுதான் குடும்பத்தை விசாரிப்பது என்பதன் பொருள். அது மட்டுமா, அவன் நடத்தி வந்த அத்தனை இஸ்ரவேல் மக்களோடும் கர்த்தரையே சேவிப்போம் என்ற உடன்படிக்கை ஏற்படுத்தினான். யோசுவா 24:25. இவன்தான் பொறுப்புள்ள தலைவன். யாத்திராகமம் 2ஆம் அதிகாரத்தில் மோசேயின் பிறப்பு வளர்ப்பு நீங்கள் அறிவீர்கள். அவன் தாய்க்கே அவனை வளர்த்தி சற்று பெரியவனானதும் பார்வோன் குமாரத்திடம் ஒப்படைக்கும் பாக்கியம் கிடைத்தது. யாத்திராகமம் 2:10 அவள் அந்த மகனை பார்வோனுடைய குமாரத்தினிடத்தில் கொண்டு போய் விட்டாள் என்கிறது வேதம். இதற்குள் அந்த தாய் பால் மற்றும் ஆகாரம் மட்டும் கொடுக்கவில்லை, கூடவே அவன் யார், நம் தெய்வம் ஜீவனுள்ளவர், நம்முடைய பழக்க வழக்கம் என்ன, இஸ்ரவேலின் பழக்க வழக்கம் என்ன, நீ எபிரேயன், எது தீட்டு, எது பரிசுத்தம், அவர்கள் தேவன் மேல் வைத்த நம்பிக்கை, தேடு முறை எல்லாவற்றையும் ஊட்டி ஊட்டி பலப்படுத்தி விட்டான். இதுதாங்க குடும்ப நபர்களை விசாரிப்பது என்பது. 5இல் வளையாது, 50இல் வளையவே வளையாது. பிள்ளைகள் மட்டுமல்ல, குடும்ப நபர்கள் யாரோடு பேசுகிறார்கள், யாரோடு ஐக்கியம் வைத்துள்ளார்கள் என்பதையும் கவனிக்க வேண்டும். யோசேப்பை பாருங்கள், 13 வயதிலே தொலைந்து விட்டான். இவன் எப்படி தொலைந்தான் என்பது இவனுடைய உடன்பிறப்புக்கு தெரியும். அவன் எப்படி வளர்க்கப்பட்டு போதிக்கப்பட்டிருந்தால் தன் சொந்த குடும்பத்தின் மீது அவ்வளவு பாசம், தன் தேவன் மீது நம்பிக்கையை வைத்திருப்பான் என்பதை யோசித்து பார்க்கும் காலம் இது, நேரம் இது. ஜெபிக்கலாம். தகப்பனே, தும்பை விட்டு விட்டு வாளை பிடித்து நிறுத்த நாங்கள் எத்தனிக்கும்படி குடும்பத்தை விசாரிக்க, அப்படி இல்லாதபடிக்கு சரியான நேரத்தில் குடும்பத்தை விசாரிக்க, நடத்த, சாட்சியாக நிற்க நீங்கள் சந்தோஷமும் அப்பா எங்களுக்கு கனமும் எங்களுக்கு கிருபையும் கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஞானம் வேண்டும் பிதாவே, கிருபை தாங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.